அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவிடம் 51 தொகுதிகளை கேட்கும் பாஜக, மாவட்டத்திற்கு ஒரு தொகுதி வீதம் விண்ணப்பம். பாஜக NDA கூட்டணியின் தலைமை கட்சியாக இருந்தாலும் கூட தமிழகத்தில் அதிமுக தான் கூட்டணி கட்சியின் தலைமை என ஏற்கனவே அறிவித்துவிட்டது. மேலும் முதலமைச்சர் வேட்பாளராக அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு edapadi k.palanisamy அவர்கள் செயல்படுவார் எனவும் அறிவித்துவிட்டது. இதுவரையிலும் amithsha அவர்கள் 3 முறை தமிழகம் வந்துள்ளார். ஒரு முறை கூட எடப்பாடி பழனிசாமியை அவர் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்கவில்லை. அதே சமயத்தில் தற்பொழுது நடைபெற்ற கரூர் பெரும் துயரத்திற்கு பிறகு அதிமுக, பாஜக என்ற இரு கட்சிகளும் விஜய்க்கு ஆதரவாக பேசி வருகிறார்கள். மேலும் கூட்டணிக்கு கொண்டு வர ஆயத்தமாகியும் வருகிறார்கள். மேலும் பாஜக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவிடம் பாஜக மாவட்டத்திற்கு ஒரு தொகுதிகள் வீதம் மொத்தம் 51 தொகுதிகளை கோரும் என்று கேட்கப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாஜகவிற்கு அதிமுக 20 தொகுதிகளை வழங்கியிருந்தது. 4 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். மற்ற தொகுதிகளில் தோல்வியை அடைந்திருந்தார்கள். தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களுக்கும் ஒரு தொகுதி வீதம் மொத்தம் 51 தொகுதியை கேட்டு வருகிறது. மேலும் 18வது மக்களவைத் தேர்தலில் சென்னையில் உள்ள 16 தொகுதிகளில் 12 தொகுதிகளில் பாஜக இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது. எனவே இந்த முறை சென்னையிலும் அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. கடந்த காலங்களில் பாஜக சென்னையில் திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் என்ற இரு தொகுதிகளை மட்டுமே பெறும். ஏனெனில் இங்கு ஓசி மற்றும் ஓபிசி மக்கள் அதிகமாக வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஆதரவான தொகுதியாகவும் இது பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த முறை சென்னையிலேயே 6 தொகுதிகளுக்கு மேல் பாஜக எதிர்பார்த்து வருகிறதாம். இதேபோன்று கோயம்புத்தூரை சுற்றியுள்ள கொங்கு மண்டலம் என்பது பாஜகவின் கோட்டை. இங்கு அதிமுகவிற்கு அடுத்து பாஜகவிற்குத்தான் அதிக செல்வாக்கு உள்ளது என்று கூறப்பட்டு வருகிறது. கொங்கு மண்டலம் என்பது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கரூர், திண்டுக்கல், சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி என்ற 9 மாவட்டங்களை உள்ளடக்கியதாக பார்க்கப்படுகிறது. இந்த 9 மாவட்டங்களில் 61 தொகுதிகள் வருகிறது. இந்த 61 தொகுதிகளில் 15 தொகுதிகளை எங்களுக்கு வழங்க வேண்டும் என பாஜக கேட்டு வருகிறதாம். அதிலும் குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் 5 தொகுதிகளை எதிர்பார்க்கிறது. இது அதிமுகவிற்கு அதிர்ச்சியை அளிப்பதாக கூறப்படுகிறது. கடந்த தேர்தலில் அதிமுக கொங்கு மண்டலத்தில் தான் அதிக வெற்றிகளை குவித்தது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி கைப்பற்றி இருந்தது. இப்படி பார்க்கும் பொழுது கோயம்புத்தூர் தொகுதியில் 5 தொகுதிகளை எப்படி கொடுக்க முடியும் என அதிமுக கேட்டு வருகிறதாம். இதேபோன்று தென் தமிழகம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொத்தம் 6 தொகுதிகள் உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் அங்கு மாநில கட்சிக்கு செல்வாக்கு இல்லை. ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ இங்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. அதே சமயத்தில் தேசிய கட்சிகளான பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளுக்கு பெரிய செல்வாக்கு உள்ளது. எனவேதான் திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளுக்கு அதிக தொகுதிகளை விட்டுக் கொடுப்பார்கள். ஆனால் அதே சமயத்தில் இந்த முறை பாஜக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் 5 தொகுதிகளை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இப்படி அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகளை நாம் காணலாம். சென்னையில் மயிலாப்பூர், வேளச்சேரி, விருகம்பாக்கம், துறைமுகம், எழும்பூர் மற்றும் திருவொற்றியூர் என்ற தொகுதிகளை பாஜக கேட்கின்றது. இதேபோன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் தெற்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், சூலூர், கிணத்துக்கடவு மற்றும் மேட்டுப்பாளையம் போன்ற தொகுதிகளை கேட்டு வருகிறது. இதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளாங்கோடு, கிள்ளியூர் என்ற 5 தொகுதிகளை கேட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பாஜக விரும்பும் தொகுதிகளையும் நாம் தற்பொழுது காணலாம். திருநெல்வேலி, ராமநாதபுரம், காரைக்குடி, விருதுநகர், அரவக்குறிச்சி, திருவையாறு, உதகமண்டலம், தென்காசி, பரமக்குடி, திருவாரூர், காஞ்சிபுரம், ராஜபாளையம், தளி போன்ற தொகுதிகளையும் கேட்டு வருகிறது. இதில் பெரும்பாலும் தென் தமிழகத்தில் அதிக தொகுதிகளை பாஜக எதிர்பார்த்து வருகிறது. குறிப்பாக கடந்த தேர்தலில் 4 தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றிருந்தது. மொடாக்குறிச்சி, கோவை தெற்கு, நாகர்கோவில் மற்றும் திருநெல்வேலி என்ற 4 தொகுதிகள் ஆகும். இந்த தொகுதிகளையும் சேர்த்து மொத்தமாக விருப்பப்பட்டியலில் பாஜக 51 தொகுதிகளை பட்டியலிட்டு இந்த 51 தொகுதிகளையும் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டு வருகிறார்களாம். மேலும் எங்களோடு ops, ttv Dinakaran, IJK, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி போன்ற கட்சிகள் கூட்டணிக்கு வந்தாலும் நாங்கள் இந்த தொகுதிகளிலிருந்து பிரித்து கொடுத்துக் கொள்கிறோம் என்று கேட்டு வருகிறார்களாம்.
ஆனால் அதிமுக
இந்த தேர்தலில் 51 தொகுதிகளை கொடுக்குமா என்பது கேள்விக்குறிதான். ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிசாமி இத்தனை தொகுதிகளை வழங்க தயக்கம் காட்டினார். தற்பொழுது amithsha அவர்களின் நிர்பந்தத்தால் கண்டிப்பாக வழங்குவார் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.